ஐயா.
அப்படியே உட்காருங்க.
ஐயா, எனக்கு இதுதான் ரவி எனக்கு. ஐயா, எனக்கு ஆதா, எனக்கு இந்த நிலைமையில போட்டுருச்சே. நான் இந்த நிலைமையில இருப்பேன்னு நினைக்கலையே ஐயா. நான் உன்கிட்ட என்னையா வாழ்ந்துட்டேன் ஐயா? எனக்கு இப்படி ஒரு வழி வச்சுட்டியே ஐயா. இதெல்லாம் புது வீட்டுல சோடு சரியா எனக்கு? ஐயா, ஐயா, நான் தான் இருக்கேன், நீ
பாருங்க பாருங்க.
உனக்கா ஏன் அப்பா கொடுத்தாரு. எங்க அப்பா இப்படி கொடுத்துட்டாரு ஐயா. கட்டிட்டா போட்டு எங்க அப்பா நீ ஏன் என்னைய விட்டுட்டு போயிட்ட?
எப்பா, ஹரிப்பா, உன்னை கேக்குறேன்ப்பா. எப்பா.
உலகத்திலே இல்லாத வர வாங்கி விட்டுட்டேனே ஏன் சாமி? ஏன் சாமி? என்னை இந்த போட்டா வாங்கி ஐயா, என்னை புது வீட்டுக்கு கொண்டு போய் அழகு பார்க்கறதுக்கு சோடிச்சு சோடிச்சு அடிக்க அடிக்க என்னையா நல்லா வாழ்ந்துட்டேன் ஐயா. ரொம்ப எனக்கு உன்னை கூட்டிட்டு போயிட்டா ஐயா. ஐயா, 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 ஐயா.
ஐயா, ஐயா, நான் சோடிச்சு சோடிச்சு உன்னை வச்சிருந்தேன் ஐயா. ஐயா, நீ இந்த கோலத்துல உருவாக்கிட்டே ஐயா. ஐயா, நான் என்ன உனக்கு துரோகம் பண்ணிட்டேன்? நீ வேணும் வேணும் உனக்கு நான்.
நான் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா பிள்ளையார்குளம் பஞ்சாயத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே எங்கள் ஊர்லேருந்து எங்கள் வேலை இல்லாதனால மலைச்சாமி என்கிறவர் ஒரு 50 வயசு உள்ளவர் வேலை இல்லாதனால வெளிநாடு போய் சவுதி போய் பிழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைகளுடைய மேற்படிப்புக்காகவும் கஷ்டத்தை கொஞ்சம் நல்ல முறையில் வாழணுங்கிறதுக்காகவும் சவுதி போனார். அங்கே போன இடத்துல திடீர்னு இறந்துட்டோம்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்தோடனே அதோட எங்களுக்கு என்ன செய்யணுங்கிறது தெரியல. அதோட நேராக கலெக்டர் ஐயாட்டையும் எம்பி நவாஸ்கனி ஐயாட்டையும் இப்போ முறைப்படி நாங்கள் தகவல் தெரிவிச்சிட்டோம். இந்தியன் எம்பாசிக்கும் தகவல் கொடுத்தாச்சு. இருந்தாலும் அவர் இறந்த செய்தி கேட்டு எங்களுடைய ஊரே வந்து இப்போ ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. தினந்தோறும் அழுகையும் கஷ்டமாக ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. அதனால் துரிதமான நடவடிக்கைகளை எடுத்து பிரதமர் மோடி ஐயாவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயாவும் இதை உடனடியாக அவருடைய பிரேதத்தை கொண்டு வர்றதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அவர் இறந்தவருக்கு வந்து மிக ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் இருந்தவர்.
ரெண்டு பொம்பளை,
பிள்ளைகளுடைய படிப்புக்காகவும் ஒரு ஏதாவது ஒரு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ஏதோ ஒரு நிவாரண நிதியை கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ரெண்டு பெண் குழந்தை.
2 பெண் குழந்தைங்க இருக்குது, ஒரு பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான், 3 குழந்தைங்க, ரொம்ப கஷ்டமான குடும்பம். அதனால் மேற்கொண்டு இந்த நடவடிக்கை எடுத்து உடம்பை தயவு செஞ்சு சீக்கிரம் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
என் பேர் வீரகுமார், பிள்ளையார்குளம்.
அப்பா எங்களை படிக்கிறக்காண்டி சவுதிக்கு போனாங்க. போயிட்டு 5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்தில் இப்போ எங்கள் அப்பா இறந்துட்டேன்னு சொல்கிறாங்க மாரடைப்பில். அதனால் எங்கள் அப்பாவை பார்க்கணும். மோடி ஐயாவும் மு.க. ஸ்டாலின் ஐயாவும் எங்கள் அப்பாவை எப்படியாவது வர வைக்கணும்.